Hi friends, welcome to Sandhya kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலயமா ஒரு சூப்பரான புளிக்குழம்பு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இது கிராமத்து சைட்லலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக வந்து செய்வாங்க, ரொம்ப அருமையாகவும் இருக்கும். அது எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேன். ஒரு நூறு கிராம் அளவுக்கு நான் வந்து காரமணி நான் எடுத்து வச்சிருக்கேங்க, வெள்ளை காரமணி. இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சு இது பொன்னிறமாக நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இடைவிடாம இது மாதிரி வறுத்து கொடுத்துட்டே இருங்க. அப்பதான் ஒரே ஈவனா நல்லா கலந்து வரும், நல்லா வறுபட்டு வரும். பாருங்க, கலர் நல்லா சேஞ்ச் ஆயிட்டு வந்திருக்கு. இப்போ நம்ம இதை எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். இது அளவுக்கு வறுபட்டு வந்தாவே போதுமானது. இப்போ அதே கடாயில நான் கருவாடு நான் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதையும் வந்து அந்த பச்சை வாடை போற வரைக்கும் நல்லா வந்து நம்ம வறுத்து கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்து செய்யும் போதுதான் இந்த கருவாட்டில் இருக்கிற ஸ்மெல் எல்லாம் போகும். இந்த கருவாடு மிதமான தீயில வச்சு நம்ம வறுத்து கொடுத்துக்கணுங்க. இல்லைன்னா கீழ்பாகம் வந்து அடி பிடிக்கிற மாதிரி நல்லா கருகி போயிடும். மாதிரி கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். பாருங்க, இந்த மாதிரி மேல வந்து ஒரு இதாயிட்டு வருது இல்லைங்க, இதுதான் வந்து கரெக்டான இது. நல்லா வந்து ஸ்மெல் வர்ற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டோம். இப்போ இதை வந்து தண்ணியில ஊற போட்டுடலாங்க. அப்பதான் அதுல இருக்கிற உப்பெல்லாம் வந்து கிளியர் ஆயிட்டு வரும். இப்போ குக்கர் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. இப்போ இந்த காரமணி வெந்து வர்றதுக்காக தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ குக்கர்ல சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு ஏழு விசில் வர்ற வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம உடனே வந்து ஊற வைக்காம செய்யறதுனால டக்குன்னு வந்து வெந்து வராது. இந்த மாதிரி வறுத்துட்டு செய்யும் போது சீக்கிரமாவே வெந்து வந்துடும். அவங்கவுங்க குக்கரை பொறுத்து நீங்க வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து மொத்தமா ஏழு விசில் விட்டு எடுத்துக்க போறேன். பாருங்க, நம்ம காரமணியை வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். இந்த அளவுக்கு இருக்கணும்.
கொஞ்சம் குழைவா இருந்தாலும் பரவாயில்லை, ஆனா வேகாம இருந்ததுன்னா குழம்பு வந்து நல்லா இருக்காது. இப்ப நம்ம கிராம சைட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த கம்மங்கூழுக்கெல்லாம் வந்து கருவாட்டு குழம்பு ரொம்ப அருமையா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த மெத்தட்ல தான் வந்து செய்வாங்க. அதே மெத்தட்ல தான் நான் உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்ப பாத்தீங்கன்னா அதுக்கு தேவையான மசாலாலாம் நம்ம வந்து ரெடி பண்ணணும். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் நான் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு எடுத்து வச்சிருக்கேன். ஈக்குவலாக எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப அருமையா இருக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் எடுத்து வச்சிருக்கேன். மூணு தக்காளி பழம் எடுத்து வச்சிருக்கேன். புளி வந்து ஒரு லெமன் சைஸ் வந்து எடுத்து வச்சு ஊற போட்டு வச்சிருக்கேங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து மிக்சி ஜார்ல நம்ம போட்டுக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம குழம்பு மிளகாய் தூள் நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். நான் உங்க காரத்துக்கு ஏற்ப கூட்டவோ குறைக்கவோ செய்துக்குங்க. இதுக்கு மல்லித்தூள் வந்து சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இது எல்லாம் சேர்த்து ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இந்த புளி வரைக்கும் அப்படியே இருக்கட்டுங்க. அதுக்கு பிறகு வந்து நம்ம காயெல்லாம் நல்லா வெந்த பிறகு அப்புறமா இதை நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம ஃபர்ஸ்டே நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா காய் வந்து நல்லா வெந்து வராது. அதனால இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்போ இந்த பொருள் வரைக்கும் நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேன். மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. ஒரு முள்ளங்கி வந்து மேல் தோலெல்லாம் சீவிட்டு நான் எடுத்து வச்சிருக்கேங்க. சின்ன முள்ளங்கியா இருந்தா ரெண்டு முள்ளங்கி எடுத்துக்கோங்க, கரெக்டா இருக்கும். இப்போ நான் பெரிய முள்ளங்கி இருக்கிறதுனால ஒரு முள்ளங்கி எடுத்து ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கேன். இந்த சைஸுக்கு இருக்கணுங்க, அப்பதான் கரெக்டா இருக்கும். இப்போ இது வானாலியில சேர்த்துக்கலாம். இந்த கருவாட்டு குழம்புக்கு பாத்தீங்கன்னா முள்ளங்கி, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் வந்து ரொம்பவே அருமையா இருக்கும். முள்ளங்கி வந்து எதுக்கு கடாயில போட்டு நம்ம வறுக்கிறோம்னா அந்த ஸ்மெல் எல்லாம் போயிட்டு நல்லா வந்து குழம்பு நல்லா இருக்குங்க. அதனால தான் நம்ம முள்ளங்கியை இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி வறுத்துட்டே இருங்க, அப்பதான் வந்து எல்லா சைடும் முள்ளங்கி நல்லா வதங்கி வரும். பாருங்க, முள்ளங்கி வந்து நல்லா வந்து வறுபட்டு வந்துடுச்சு. இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்ப எப்படி தாளிக்கிறதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். குழம்பு செய்யறதுக்காக நான் மண் சட்டி வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேங்க. மண் சட்டியில செய்யும் போது கருவாட்டு குழம்பு ரொம்பவே அருமையா இருக்கும். அப்படியே வந்து ரொம்ப டேஸ்டான கருவாட்டு குழம்பு நமக்கு கிடைக்கும். அதனால தான் நான் மண் சட்டி எடுத்திருக்கேன். மண் சட்டி நல்லா வந்து சூடாயிட்டு வரட்டும். இப்ப வந்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். அதிகமான ஆயில் வந்து நம்ம சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஆயில் சேர்த்திருக்கேன். ஆயில் நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூட நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பாருங்க, இது எல்லாம் வந்து நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. நான் வந்து நாலு கத்திரிக்காய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேங்க. இப்போ இதையும் இதோட நம்ம சேர்த்துடலாம். பாருங்க, இப்ப நம்ம கத்திரிக்காய் நம்ம வறுத்து வச்ச முள்ளங்கி இதெல்லாம் நம்ம சேர்த்து எண்ணெயில வந்து ஒரு டூ மினிட்ஸ்க்கு வதக்கி விட்டுக்குங்க. இப்ப இது கூடவே வந்து நான் வந்து ஒரு உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை விருப்பம் இருந்தா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இதை சேர்க்கும் போது குழம்பு ரொம்ப டேஸ்டியா இருக்கும். சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்ப வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க விழுதை வந்து இதோட நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு டூ மினிட்ஸ்க்கு இதுலயே வந்து வதங்கி வரட்டும். அப்பதான் இந்த மசாலா எல்லாம் வந்து இந்த காயில நல்லா ஒட்டி வரும். நம்ம எல்லாமே வந்து பச்சையாவே நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்திருக்கிறதுனால ஒரு டூ மினிட்ஸ் இதுலயே வந்து குக் ஆயிட்டு வரட்டும். இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, இது அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கினாலே போதுமானது. ஏற்கனவே நம்ம சேனல் மூலியமா கருவாட்டு குழம்பு எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு அப்லோட் பண்ணிருக்கோம். பிளேலிஸ்ட்ல போயிட்டு செக் பண்ணி பாருங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்கும், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்ப இது வந்து வேற மெத்தட்ல வந்து நான் சொல்லியிருக்கேன். நான் இப்ப நம்ம ஜார்ல வந்து கொஞ்சமா தண்ணி சேர்த்து அலசி ஊத்திக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தான் வந்து நான் தண்ணி சேர்த்திருக்கேன். இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி வேக வச்சு எடுத்து வச்சிருக்க காரமணியை வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். அதுல இருக்கிற தண்ணியோட நீங்க சேர்த்துக்கோங்க. இப்ப இது கூடவே நம்ம வறுத்து வச்சிருக்க கருவாடை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி கொடுங்க.
இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி கருவாட்டில் வந்து உப்பு இருக்குங்க, பார்த்து சேர்த்துக்குங்க. நம்ம சுடுதண்ணில நம்ம அலசி எடுத்துட்டு இருக்கிறதுனால அதிக அளவுக்கு உப்பு இருக்காது. நீங்க வந்து எதுக்கும் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நல்லா வந்து கொதிச்சு வந்துட்டு இருக்கு. இப்போ இது ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம ஊற வச்சிருக்க புளியை வந்து நம்ம இதோட நம்ம சேர்த்துக்கணும். அந்த திப்பிகளெல்லாம் எடுத்துட்டு நான் வந்து புளி கரைசலை மட்டும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த மாதிரி செய்யும் போது இந்த குழம்பு டூ த்ரீ டேஸ் கூட கெட்டு போகாம அப்படியே இருக்கும். நம்ம எல்லாமே நம்ம வறுத்துட்டு சேர்த்து இருக்கிறதுனால, புளியும் சேர்த்து இருக்கிறதுனால கெட்டு போகாம இருக்கும். இப்போ இதை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்க, காயெல்லாம் நல்லா வெந்து வந்துடுச்சு. குழம்பு நல்லா கொதிச்சு வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். நல்ல மணக்க மணக்க கருவாட்டு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். Thank you for வாட்சிங். Thank you my friends.